என்னடா இந்த குட்டி பனைமரத்தை சுற்றி சுற்றி என்னடா பண்ணுறீங்க, எது வேண்டுதலா இல்லை எதுவும் வர எதுவும் கேட்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்களோட வேண்டுதலே இந்த பூமியில் எக்கச்சக்கமான பனைமரம் இருக்கணும். அதுக்கு பனைமரத்தை தலையிலேடா தூக்கிட்டு அலைய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தலையிலலாம் தூக்கிட்டு அலையாண்டு அதை அழிக்காமல் இருந்தாலே போதும், அதை தன்னைத்தானே காப்பாற்றிக்கிடும். அந்த மாதிரி தான் இந்த பனைமரம் எங்கள் டீம் பசங்களோட ஒருத்தனோட வயலில் இருக்குது. அவங்க அப்பா பைக்கில் டிராக்டரில் ஏதாவது பொருள்லாம் கொண்டு போகும்போது இடைஞ்சலா இருக்குது, மட்டெல்லாம் தட்டிட்டு இருக்குது, இது குட்டியாக தானே இருக்குது, பிடுங்கி போட்டுருமா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை வந்து எங்ககிட்ட சொன்னால் நாங்களும் அப்போ குருத்து சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா பனைமரம் குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது. அதுலேயும் இவனுக்கெல்லாம் பனைமரம்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர்லேயே சின்ன வயசுலேயே பனைமரம் ஏறி பதநீர் எடுத்தது இவன் ஒருத்தன் மட்டும்தான். அதனால இவனுக்கு பனைமரம்னா ரொம்ப பிடிக்கும். நாங்களும் வந்து பார்த்துட்டு இந்த பனைமரத்தை அழிக்க எங்களுக்கு தோணவே இல்லை. அதனால இதை ஏதாவது முயற்சி பண்ணி இன்னும் பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அழகா இருந்தால் எதையுமே அழிக்க தோணாதுல. அதனால அந்த பனைமரத்தில் இருக்க மட்டையெல்லாம் வெட்டி விட்டு கொஞ்சம் நீட்டாக்கி விட்டோம். அப்படியே பக்கத்தில் இருக்க பனைமரத்தில் இருக்க மட்டையும் வெட்டி விட்டோம். மட்டை தானே இடைஞ்சலா இருந்துச்சு. இப்போ பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. இனிமேல் அழிக்க தோணாதுல. நாங்கள் வந்தது எதுக்கோ, ஆனால் நடந்தது நல்லது.